என்னையா இந்த ஆள் திருப்பி நம்மளை பயமுறுத்துறான். நேத்தே அந்த எபிசோட் ரிவ்யூலேயே நமக்கு வந்து பக்கு பக்குன்னு இருந்துச்சு. இந்த ஆளை பற்றி ஏதாவது பேசி ஏதாவது திருப்பி வெளியவோ இல்லை யாராவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை இவரே வெளியே வந்து முட்டை கிட்ட மந்திரிச்சு வச்சுட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட கலையரசனை பற்றி தான். கலையரசன் இப்போ உள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஓப்பனாக வந்து சொல்லியிருக்காரு. அதை கேட்கும் போது இன்னும் நமக்கு பக்கு பக்குன்னு ஆகுது. என்னன்னா உள்ள வந்து அப்படியே பேச்சு கொடுக்குறாங்க கலையரசன்ட்ட. எங்க அதாவது நம்ம டைரக்டர் இருக்கார்ல, டைரக்டர் வந்து என்ன சொல்றாரு, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வியலை வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இவர் அவருடைய பர்ஸ்பெக்டிவ்ல அவருடைய வாழ்க்கை, அந்த கடந்து வந்த வாழ்க்கையை பத்தி இங்க பேசும்போது நமக்கு அது கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. சுத்தி உட்காந்துருக்கோம்ல, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காவா இருக்க போகுது அப்படின்னு கேட்கும்போது கலையரசன், ஆமா இது எனக்கு வந்து மறுஜென்மம் மாதிரி தான் அப்படின்னாரு. சரி ஓகே, மறுஜென்மம் வரைக்கும் கரெக்டாக தான்டா இருக்கு, இது ரைட்டாக தான் போக போகுது அப்படின்னு நினைக்கும் போது தான் அங்கே ஒரு பூகம்பம் வெடிக்குது. நான் என்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கிட்டேன். எதுக்காக? வெளியே இருக்க பல பேரும் இந்த குழந்தைங்க இந்த மாதிரி பல பேரும் வந்து என்னை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க அப்படிங்கிறதுனால என்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கிட்டேனே தவிர உள்ளுக்குள்ள இன்னும் நான் அதே ஆள் தான் அப்படின்னும் போது தான் நமக்கு இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கண்ணெல்லாம் அது இப்படி இது பண்ணிக்கிட்டு அந்த டைலாக் சொல்றாரு, உள்ளுக்குள்ள நான் இன்னும் அதே ஆள் தான் அப்படின்னு சொல்லும் போது நமக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்ப கிட்டத்தட்ட வந்து இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இன்னும் மனசுக்குள்ள அதே அகோரி தான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. என்னங்க என்னதாங்க இப்ப என்னங்க பேசலாமா வேணாமாங்க? எனக்கு அதை மட்டும் யாராவது சொல்லுங்க. இல்ல நம்ம வந்து இதை தாண்டணும், தாண்டி வந்து வர்றதை வர்ற இடத்துல சந்திப்போம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பேச ஆரம்பிக்கணும் இவரை பத்தி. இல்லை இப்போ இது வரைக்கும் நெகட்டிவாலாம் மனுஷன் ஒன்றும் பண்ணிடல, வராரு, பார்க்குறாரு, பேசுறாரு, போறாரு, அவ்வளோதான். இவருடைய கதை, இவருடைய அந்த ஒரு நம்ம டைரக்டர் சார் சொல்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்த வந்து இவர் ஆரம்பிக்கும் போது தான் இருக்குன்னு நினைக்கிறேன் வேடிக்கை எல்லாத்துக்குமே. ஸோ கலையரசன் அந்த ஒரு இதில் போயிட்டு இருக்காரு. ஆனால் இவரு இப்போ உள்ள நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்துல எதுலையுமே தலையை கொடுக்கலன்னா பாருங்க, நான் எனக்கு ஒரு பஞ்சாயத்து வர வரைக்கும் நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒதுங்கி நிற்கிறாரான்னு தெரியல. நான் வந்துச்சுன்னா மவனே முடிஞ்சுங்கடா எல்லாரும் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா திவாகர் சொன்னதவே சொல்லி பேசுனதவே பேசி ஐயோ உயிர் எடுக்கிற அப்படி லைவ்ல பேசுனதவே பேசி உயிர் எடுக்கிறாரு. இது யாரா யாரா சொல்லி நிப்பாட்டுங்களேன்டா அவட அப்படின்ற மாதிரி வந்து நமக்கும் காண்டாகுது பாக்குறதுக்கு. எத்தனை பேத்துக்கு என்னைய மாதிரியே காண்டாகுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன ஒன்றும் இல்லை, இவரை வந்து ப்ரொஃபஷனுங்க, ப்ரொஃபஷன் பற்றி என்னமா சொல்லாமாமா, ப்ரொஃபஷன் பற்றி பேசலாமாமா, என்னம்மா அது? ஐயோ அம்மா.
ஒரு வாரம் தாக்கு பிடிக்கணுமா? ஒரு வாரம்லாம் இல்லை, இது அதிக நாட்கள் இருக்கும். ஏன்னா எதுவுமே செய்யாத டிக்கெட்டுகள்லாம் முதல்ல வெளியேறும். ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்க ஆட்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 நாளாவது மினிமம் இருப்பாங்க. ஸோ அந்த கேட்டகரி தான் திவாகர் இப்போ இருக்காரு. ஏன்னா முதல் நாளே வந்து திருப்பி சொல்கிறேன், அந்த ஆளை பற்றி அவரை பற்றி வந்து ஒரு கமெண்ட், அவரை பற்றி ஒரு கண்டென்ட் இதுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வழி வகுத்துட்டார் அப்படின்றதே வந்து அவருக்கு மிகப்பெரிய வெற்றியாக தான் இருக்குன்றது என் கருத்து. எது எப்படியோ ஒரு சைடில் இருக்கட்டும். Coming back to this point, உள்ளுக்குள்ள நான் இன்னும் அதே மனுஷன் தான் அப்படின்னமோ சனிக்கிழமை கொய்யால இவர் ஏதாவது வந்து கமெண்ட் கிமெண்ட் கொடுத்தாருன்னா யாரை பார்த்து இப்படி பேசுறேன் தீய சக்தி அப்படின்னு ஆரம்பிச்சிட போறாரு விஜய் சேதுபதியை பார்த்து. சோலி முடிஞ்சிரும், முடிஞ்சிரும் சோலி. இல்லை அதெல்லாம் பண்ண மாட்டாருன்னு நம்புறேன். பார்ப்போம். பண்ணக்கூடாது ராசா, ஞான பண்டிதா, பண்ணக்கூடாது. லைட் ஹார்ட்டட் ஃபெல்லோஸ் நிறைய இருக்கும், பார்க்கறதுக்கு தான் அப்படி இருப்போம். சீக்கிரம். ஸோ கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. லைவ்ல என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு இன்னொரு வீடியோவாக போடுறேன், சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைவ் வீடியோஸ்க்காக. நன்றி.